விசிகாவின் மதுவிலக்கு மாநாடு அதிமுக கூட்டணிக்கான அச்சாரமா?
இந்த காலகட்டத்தில் இன்றைய தமிழக முதல்வரே வீட்டுக்கு முன்னாடி, யார் அவர் வீட்டுக்கு முன்னாடி கருப்பு சட்டையை மாட்டி பக்கத்தில் அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினும் இந்த பக்கத்து வந்து அவங்க தங்கை அவர்கள் கனிமொழி அவர்களும் எதிர்த்து பேசலையா? மது ஒழிப்புன்னு சொல்லலையா? அதை ஞாபகப்படுத்துறவங்க.
அதிமுகவை அழைக்க வேண்டிய நோக்கம் என்ன? அது அரசியலான்றதான் கேள்வி.
அதிமுகவை மட்டுமல்ல, இன்று எங்கள் தலைவர் விஜயும் அழைத்திருக்கிறார். Anbumani Ramadoss ஐயா அவர்கள், நான் வந்து இனிமேல் மதுவை வந்து ஒழிப்பதற்கு எவ்வளவு முனைப்பு நான் காட்டுறாரு, இல்லைன்னு சொல்ல. அதே அளவுக்கு நான் வந்து சாதி மேலே பற்று இல்லாமல் நான் வந்து இந்த குடிசையில் தீ வைக்க மாட்டேன், ஒழுக்கமாக இருப்பேன், மக்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் இப்போ வரவேற்கிறோம். எங்களோட மாற்று கருத்து இல்லைல்ல.
இப்ப புதிதாக அதிமுக
குடிசை வச்சது யாருங்க? குடிசை எரிச்சது யாருங்க? தமிழ்நாடே ஆடுதுங்க. தமிழ்நாடு ஈவினிங்ல வந்து என்ன ஆகுதுன்னா தள்ளாடுது, போதையில தள்ளாடுது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு வேணும் இல்லையாங்க? இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, 2-3 நாளைக்கு முன்னாடிங்க நானே பார்த்தேன், போட்டு காட்டுறேங்க.
அவமானமா இருக்கு, விசிகாக்கு அவமானமா இருக்கு.
சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் அது பாட்டு பீர் எடுத்து குடிக்குதுங்க. போட்டு காட்டுறேன். இப்போ நான் அனுப்புறேன், போடுங்க, தைரியம் இருந்தால் போடுங்க. நாட்டில்
நேரடியா நீங்க பேசலாமே சார், திமுக தலைமையிட்ட நேரடியா நீங்க பேசலாமே. ஒரு மாநாட்டுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு மாநாடு நடத்த போறோம், இல்ல பேசலாம்.
இது மக்கள் பிரச்சனைங்க, விடுதலை சிறுத்தைகள் பிரச்சனை இல்ல, இது மக்களுக்கான பிரச்சனை.
மாநாட்டுக்கு நீங்க வாங்கன்னு திமுக கூப்பிடலாம்ல.
நாங்க இப்ப கூப்பிடுறோம், வர சொல்லுங்க. நாங்க கேட்டது 3 சீட்டு, 2 சீட்டு கொடுத்தா அமைதியாக வாங்கிட்டு தான் இருந்தான். 10 சீட்டு கேட்ட எம்எல்ஏ 6 சீட்டு கொடுத்தா அமைதியாக இருந்தான். மக்களுக்காக கூட்டணி இருக்கிறோம்ன்ற ஒரே காரணத்துக்காக வாய் அடைச்சிட்டு அமைதியாக இருக்க சொல்றீங்களா? விடுதலை சிறுத்தைகள் அப்படிலாம் இருக்க முடியாது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது Vck மாநில இளைஞர் அணி செயலாளர் Sangathamizhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவின் மதுவிலக்கு மாநாடு அதிமுக கூட்டணிக்கான அச்சாரமா?
அதாவது இது மாநாடு வந்து முழுக்க முழுக்க இந்தியாவே வந்து நாசமாக போய்கிட்டு இருக்கு போதையினால். அதை எதிர்த்து வந்து இந்தியா முழுவதுமே பூரணமான மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என புரட்சி அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு எண் 47 பிரகாரம் பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரை இருக்கிறது. அதை யாருமே உருவாக்குவதற்கு
டெல்லியில தான் நீங்க மாநாடு போடணும். டெல்லியில தான் நீங்க மாநாடு போடணும்.
டெல்லியில் போய் போட சொல்றீங்களா?
இல்ல இந்தியா முழுக்க அமல்படுத்தணும்னு கேட்குறீங்கல்ல.
ஓகே, இதை முடிச்சுட்டு டெல்லியில் போட்டுருவோம். உங்கள் வந்து கருத்துக்களை ஏற்று இந்த மாநாடு முடிந்த பிறகு டெல்லியில் போய் நாங்கள் போட போகிறோம். எங்களுடைய தலைவருடைய அந்த அறிக்கையை நீங்கள் பாருங்கள். நாங்கள் இந்தியாவில் வந்து பூரண மதுவிலக்கை நாங்கள் வலியுறுத்துகின்ற அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலும் படிப்படியாக மதுவை குறைக்க வேண்டும், tasmac இழுத்து மூட வேண்டும் அப்படின்னு நான் களமாடி இருக்கோம்னா, நீங்கள் இந்த பேட்டியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழரை நீங்கள் பாராட்டி ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா உங்களை மாதிரி இளைஞர்கள் தான் நீங்கள் வந்து இன்னும் மற்ற இளைஞர்களை அரசியல்படுத்தணும், முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும், ஒழுக்கம் சார்ந்து உருவாக்க வேண்டும். ஏன்னா இது வந்து ரிசோர்ஸ், மனித மேம்பாட்டு வளம், மனித வளம், அதை சொல்லுங்க முதல்ல, அதை சொல்லுங்க.
இல்ல நல்ல விஷயம்தான், நல்ல முன்னெடுப்பு தான். ஆனா 3 வருஷம் கழிச்சு இப்ப திடீர்னு வந்து Thirumavalavan விழிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க.
அப்பயும் விழிக்கக்கூடாதா? புத்தன் ஏன்டா அந்த நேரத்தில் வந்து திடீர்னு பௌத்தத்தை பரப்பலான்னு கேள்வி கேட்பீங்க அவருக்கு. காந்தி ஏன்டா திடீர்னு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கேட்டாருன்னு கேட்பீங்க அவருக்கு. ஏன்டா சுபாஷ் சந்திர போஸ் ஏன்டா ஆயுதத்தை ஏந்தினான்னு கேட்பீங்க அவருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம் இருக்குங்க. நாங்கள் இன்று நேற்று அல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 90 உருவாக்கும் பொழுது கட்சியில் இருக்கின்ற முன்னணி தோழர்கள், அதுவும் குறிப்பாக இளைஞரணி மது அருந்தக்கூடாதுன்ற திட்டமுங்க எங்கள் தலைவர் அறிவித்த திட்டம். அது மட்டும் அல்லாமல் சசி பெருமாள் என்ற ஒரு மாபெரும் போராளியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? 2015 மது ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே போராடி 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 தன்னையே மாய்த்து கொண்டார். அந்த காலத்தில் நாங்கள் மக்கள் நல கூட்டணி, மக்கள் நல கூட்டணி அனைத்து தலைவரும் சென்று நாங்கள் போராடினோம். அதற்கு பிறகு 2016 நாங்கள் போகாத ஊரே இல்லை, எல்லா ஊர்லேயும் போய் நாங்கள் போராட்டத்தை நடத்தினோம். அது மிதிவண்டியிலேயே போனோம், வீட்டுக்கு வீடு போனோம். கொரோனா காலத்தில் நாங்கள் ஜூமில் நடத்தாத எத்தனை மீட்டிங் கேட்குறீங்க? ஏன் அந்த காலகட்டத்தில் இன்றைய தமிழக முதல்வரே வீட்டுக்கு முன்னாடி, யார் அவர் வீட்டுக்கு முன்னாடி கருப்பு சட்டையை மாட்டி பக்கத்தில் அன்பு மகன் Udhayanidhi Stalin உம் இந்த பக்கத்து வந்து அவங்க தங்கை அவர்கள் கனிமொழி அவர்களும் எதிர்த்து பேசலையா? மதுவை ஒழிப்புன்னு சொல்லலையா? அதை ஞாபகப்படுத்துகிறோமுங்க. அந்த சசி பெருமாளுக்காக நாங்கள் கடைசி வரைக்கும் போராடினோமுங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னா திடீர் திடீர்னு வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து குடித்து மாய்ந்து போகிறார்கள். அதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. தலைவரே சொன்னார்லங்க, நீ கேட்ட கேள்விக்கே வர்றேன். எங்கள் தலைவரே வந்து வள்ளுவர் கூட்டத்தில் என்ன சொன்னார்? இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்ததுக்கு நான் வருத்தத்தை, எங்களுக்கு தப்பு தான், இதெல்லாம் வந்து சகித்து கொண்டிருந்தது தவறு தான், நான் இனிமேல் சகிக்க முடியாது, தாங்க முடியாது, பொறுத்திருக்க முடியாது. இந்தியா முழுவதுமே பகவான் புத்தரே வந்து பஞ்ச சீலத்தில் ஒன்று வந்து மது, கொலையை போல, மாற்ற மனையை நோக்குவதை போல, கொள்ளையடிப்பதை போல, இதுவும் ரொம்ப தப்பு அப்படின்னு பஞ்சசீலம். பஞ்ச ஒழுக்கம்ன்றது செய்யாமல் இருப்பது, பஞ்சசீலம் என்பது மனதிலே நினைக்காமல் இருப்பது. அதை அந்த வழியில் வந்த புரட்சி அம்பேத்கர் பௌத்தம் மாறும்போது 22 உறுதிமொழியில் ஒரு உறுதிமொழி, நான் எந்த வகையான மதுவை நான் தொடமாட்டேன் சொன்னார்ல. தந்தை பெரியார் அவர்கள் நீ வருகின்ற செப்டம்பர் 17 அவருடைய பிறந்த நாள்.
சார், மதுவிலக்கு மாநாடு போறதை பத்தி யாருக்குமே
முடிச்சுக்கிறேன். 17ஆம் தேதி அவர் வந்து பிறந்த நாளிலே நாங்கள் முதல்ல அறிவிச்சோம். சில கால சூழ்நிலை காரணமாக அக்டோபர் 2க்கு நாங்கள் மாற்றிருக்கிறோம். அவர் மதியம் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக, கள்ளுக்கடையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வீட்டில் இருக்க மரத்தை பூரா வெட்டி சாய்க்கலையா? ஏன் கல்லுண்ணாண்மை பற்றி 93ஆம் அத்தியாயத்தில் திருவள்ளுவரை சொல்லலையா? இவ்வளவு இருக்கும்போது நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்க முடியாதுங்க. நாங்கள் தொடர்ந்து போராடுவோங்க. தேர்தலில் வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க. நாங்கள் மதுவை ஒழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். ஏனென்றால் பாதிக்கப்படுகின்ற இளைஞர்கள், பாதிக்கப்படுகின்ற பெண்கள், நேற்று போய் எங்கள் தலைவர் நேரடியாக மரக்காணத்தில் போய் பார்த்தார், மக்களை பார்த்துட்டு. இப்போ நம்ம பேசிக்கொண்டு இந்த தருணத்தில் இப்போ எங்கே இருக்கிறாரு? விழுப்புரத்தில் இருக்க. நான் போக வேண்டிய ஆள், உங்களுக்கு பேட்டி கொடுக்கணுன்றக்கா நான் போகாமல் இப்போ இங்கே உட்காந்துருக்கிறேன். விழுப்புரத்தில் சான்சி ராணி என்ற ஒரு பெண்மகள் வந்து சின்ன வயசு, 35 வயசு, என் புருஷன் குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டேன், 2 குழந்தைகள் இருக்குன்னு அழுகுது. யார் அந்த கண்ணீரை துடைப்பா? ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளுக்கு சமம் என்றான் வள்ளுவன். இந்த ஏழைகள் கண்ணீரை வந்து துடைக்க வேண்டாமா? இதுல போயிட்டு சும்மா திமுக அதிமுக அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க, இது என்னங்க பேச்சு? நீங்க உண்மையிலே வந்து ஒரு பெரிய தொலைக்காட்சி தான். நீங்க இன்னைக்கு வந்து ஒரு கார்டு போடணும். விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் வந்து இது மாதிரி ஒரு செயல்படுகிறார் என்றால் இதை நாங்கள் பாராட்டுகிறோம்னு. அதை போடுறதுக்கு யாரும் இல்லை.
இல்ல, எல்லாருமே பாராட்டுறாங்க உள்ளபடியே. அதிமுகவை அழைக்க வேண்டிய நோக்கம் என்ன? அது அரசியலான்றதான் கேள்வி.
அதிமுகவை மட்டுமல்ல, இன்று எங்கள் தலைவர் விஜயம் அழைத்திருக்கிறார். இப்ப நான் பேசிக்கொண்டிருந்த தருணத்தில் vijay உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் கேட்கிறார், விஜயம் அழைக்கிறோம். இப்ப விடுதலை சிறுத்தை இளைஞரின் சார்பாக ரஜினிகாந்தையும் அழைக்கிறோம். ஏன்னா ரஜினிகாந்த் ஒரு நாள் சொன்னார், என் கிட்னி ஃபெயிலியர் போனதுக்கே மதுவை அடிச்சு அடிச்சுதேன், சிகரெட்டு குடிச்சு குடிச்சுதேன், பாதிக்கப்பட்டவன் நானே சொல்றேன், எவனு குடிக்காதான்னு. அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, ஏன்னா மதவாதிகள் சாதிவாதிகளை எங்களுக்கு அழைப்பில்லை.
பாமகவை அழைக்கிறீங்களா? பாமகவை அழைக்கிறீங்களா?
Anbumani Ramadoss ஐயா அவர்கள், நான் வந்து இனிமேல் மதுவை வந்து ஒழிப்பதற்கு எவ்வளவு முனைப்பு நான் காட்டுறாரு, இல்லைன்னு சொல்ல. அதே அளவுக்கு நான் வந்து சாதி மேலே பற்று இல்லாமல் நான் வந்து இந்த குடிசையில் தீ வைக்க மாட்டேன், ஒழுக்கமாக இருப்பேன், மக்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் இப்போ வரவேற்கிறோம். எங்களை ஒன்றும் மாற்று கருத்து இல்லையில.
இப்ப புதிதாக
குடிசை வச்சது யாருங்க? குடிசை எரிச்சது யாருங்க? பிரச்சனையும் இல்லைங்க.
அதிமுக Vck கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதிமுக 30 சீட்டு வரைக்கும் தர தயாரா இருக்காங்களா? துணை முதலமைச்சர் பதவி கூட ரெடி அப்படின்னு நீங்க ஆர்டிகல் போட்டு.
அதுக்கெல்லாம் இங்கே நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? ADMK கூப்பிட்றோம், எடப்பாடியை வாங்கின அன்பை அழைக்கிறோம், அதே நேரத்தில் vijay அழைக்கிறோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அழைக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சென்று உங்கள் தொலைக்காட்சி முத முத சொல்கிறேன், இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாருங்க? ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாரு?
Udhayanidhi Stalin.
இளைஞரணியில் இருக்கிறாரு. சொல்லுங்க வாயை திறந்து.
ஆமா
நானும் இளைஞரணி செயலாளர் இருந்தேன், அவரே அன்பாக அழைக்கிறேன். உண்மையிலே உங்கள் கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் மது அருந்தக்கூடாதுன்ற எண்ணத்தை நிச்சயமாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். ஒரு காலத்தில் கருப்பு சட்டை போட்டு நீங்கள் போராட்டம் நடத்துனீங்க. உண்மையிலே நீ வந்து அதெல்லாம் உண்மை என்றால் கட்சியை கடந்து நேரம் வாங்க, எங்கள் மாநாட்டுக்கு வாங்க, உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்களே, ஒரு பிரச்சனையும் இல்லை, அழைக்கிறோங்க.
சரி, நீங்க திமுக அழைக்க வேண்டியதானே? முதலே திமுக அழைக்க வேண்டியதானே? நீங்க வந்து நம்ம கூட்டணியில இருக்கோம், வாங்க, ஒரு 500 கூட எப்போ மூடுறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுங்க, நல்லபடியா இருக்கும், கூட்டணியை சுமூகமா கொண்டு போவோம். நீங்களும் ஒரு அறிவிப்பு கொடுத்த மாதிரியாச்சு, நாங்களும் வந்து கூட்டணி வந்து ஏதோ ஒன்று சாதிச்சது மாதிரியாச்சு அப்படின்னு பேசிக்கலாம்ல. அதிமுக முதல்ல அழைப்பு விட்டுட்டு இப்போ திமுக கூப்பிட்டா என்ன அர்த்தம் அதுக்கு?
இருக்கு இங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாமல்
Udhayanidhi Stalin வந்து Vck மேல கோவத்துல இருக்காரு, அதனாலதான் அவங்க கலந்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரே வாரத்தில் பதிலளிச்சுட்டு போயிட்டாரு.
அவர் கோபமெல்லாம் சொல்ல, அவர் அவருடைய கருத்து சொல்கிறாரு. ஏன்னா இப்போ ரெஸ்பான்சிபிள் அவங்க தான். நீ ஏன் அழைக்கணும்னு கேட்குறீங்களே? அழைக்காமலாம் இல்லை, கேட்காமலாம் இல்லை, நாங்கள் இப்போ கூட அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் கூப்பிட்டீங்களா?
விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர் அணியை அழைக்கிறது நிச்சயம்.
ஒரு கூட்டணி கட்சியா இருக்கப்ப திமுக போய் இது மாதிரி ஒரு மாநாடு போட போறோம் சார், நீங்க வாங்க.
இது வரைக்கும் இன்னும் முடிவு பண்ணலங்க, யாரை அழைப்பது யாரை அழைக்க வேண்டாம் என்று முடிவு பண்ணல.
இல்ல மாறி மாறி பேசுறாரு Thirumavalavan, அதான் பிரச்சனை.
ஆனால் எங்கள் தலைவர் எப்பயும் ஒரே கருத்து, உங்களை மாதிரி கேள்வி கேட்கும்போது அதில் பதில் தான். நான் இது வரைக்கும் உயர்நிலை குழு கூட்டினேன், உயர்நிலைக்குள்ளே நான் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து யாரை கூப்பிடுவது என்பதில் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் இருக்குது. என்ன நோக்கம்னா, சமூக நலன் சார்ந்து இருக்கின்ற மருத்துவர்கள், இந்த சமூகத்தில் வந்து இளைஞர்கள் வந்து பாழாகக்கூடாது, அந்த அதாவது முக்கியமாக மனித வளம் வளர வேண்டும் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவங்கள கூப்பிடுவோம். அரசு தலைவர்களை கூப்பிடுவதை பற்றி அடுத்த உயர்நிலைக்குள்ள முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
சரி,
இப்போ அக்டோபர் 2, அதற்கு முன்னால் நிச்சயமாக நாங்கள் கலந்துரையாடல் செய்வோம்.
நேத்து பிரஸ் மீட் ஃபர்ஸ்ட் கேட்கிறப்ப அதிமுக வரலாம், யார் வேணாலும் வரலாம் அப்படின்றாரு.
ஆமா, அப்போ ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
திரும்ப கேட்கிறப்ப அரசியல் கட்சியை பத்தி கூப்பிடுறதை பத்தி முடிவு செய்யல அப்படின்றாரு.
இல்லை, நேற்று ஒன்று பேசுறது, இன்னைக்கு ஒன்று பேசுறது, நாளைக்கு ஒன்று பேசுகிற பேச்சாளர் எங்கள் தலைவர் அல்ல. எங்கள் தலைவர் அன்னைக்கு பேசுனது இன்னைக்கு, இன்னைக்கு பேசுறது என்னைக்கு. எங்கள் தலைவர் தெள்ள தெளிவாக இருக்கிறார். இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன ஒரு 2-3 நாட்களில் உயர்நிலை குழு கூட்டுவாங்க. கூட்டி முடிச்சுட்டு அரசியல் தலைவர் யாரை கூப்பிடுவாங்கன்றதை அவர் முடிவு செய்வார். எங்கள் தலைவர் முடிவு செய்வார். அதுக்கு இடையில உங்களை மாதிரி நெறியாளர்னு கேட்குறாங்க, ஏங்க அதிமுக கூப்பிடுவீங்களா அப்படின்னு ஆமாம் கூப்பிடுவோம் அப்படின்றாரு. அதே மாதிரி உங்களை மாதிரி நெறியாளர் தான் ஒருத்தர் வந்து என்னங்க எந்தெந்த கட்சியை கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது சாதியற்ற மதமற்ற அதை கடந்து நாங்கள் கூப்பிடுவோம்னு கூப்பிடுறாரு. அப்போ அது வந்து யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல். அதை நீங்கள் பெருசாக்கிட்டீங்க. அவர் கொடுத்த அந்த அறிக்கை 5 பக்கம் போட்டிருக்காரு. அவருடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு, ட்விட்டரில் போட்டு. நாங்களே இன்னும் படித்து முடிக்கல, அவ்வளவு கருத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன இருக்கிறாரு நல்லா கவனிச்சிக்கலாம்.
இல்ல, ரொம்ப காட்டமான வார்த்தைகள் எல்லாத்தையும் குடிநோயிலேயே மாத்திட்டு இலவசங்கள் கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம், நலத்திட்டம் கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம், 2026க்குள்ள மதுக்கடைகளை மூடணும், திமுகவுக்கு ஒரு இவ்வளவு பெரிய நெருக்கடியை வந்து Thirumavalavan கொடுக்குறாரு அப்படின்னா.
1958 ம் ம் சரி, உங்களை பார்த்தா தண்ணி இல்லை, ஒரே இல்லை உங்களை பார்த்தா தண்ணி அடிக்கிற நெறியாளர் மாதிரி இல்லை, நல்ல நெறியாளர் பளபளன்னு தான் இருக்குது முகம்லாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பாருங்கள், ஒரு தண்ணி இல்லையே பாருங்கள், ஒரு தண்ணி அடித்து ரொம்ப ஆள் இதாகிட்டேன், சாப்பிடக்கூட முடியல. அவனுக்கு போய் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்து அவன் சாப்பிட முடியுமா? ஏற்கனவே இது குடலு பூரா வெந்து நூலாகி போச்சு.
சரி, இதுல நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன்.
அதான் அதான் சொல்கிறேன், தமிழ்நாடே ஆடுதுங்க. தமிழ்நாடு ஈவினிங்கில் வந்து என்ன ஆகுதுன்னா தள்ளாடுது, போதையில் தள்ளாடுது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு வேணும் இல்லையாங்க? இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, 2-3 நாளைக்கு முன்னாடிங்க நானே பார்த்தேன், போட்டு காட்டுறேங்க.
அவமானமா இருக்கு விசிகாக்கு, அவமானமா இருக்கு.
சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்தில் அது பாட்டு பீர் எடுத்து குடிக்குதுங்க. போட்டு காட்டுறேன், இப்போ நான் அனுப்புறேன்னா போடுங்க, தைரியம் இருந்தால் போடுங்க. பள்ளிக்கூடத்துக்குள்ளே பிள்ளைய குடிக்குதுங்க, அது பெண் பிள்ளைங்க, அது என்னன்னு தெரியாமே குடிக்குதுங்க. அப்போ இது யார் பொறுப்பு?
என்னடா திமுக கூட்டணியில நம்ம இருக்கமே அசிங்கமா இருக்கு விசிகாக்கு.
யார் பொறுப்பு? எப்படி
இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு, திமுக கூட்டணியில நம்ம இருக்கமே அப்படின்னு விசிகாக்கு அவமானமா இருக்கா?
இந்தியா பூரா இருக்கே, இந்தியா பூரா இருக்கே. அப்போ இந்தியாவில் வாழ்றதுக்கே எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? இந்தியா முழுக்க முழுக்க இது பாரத மண். இந்த மண்ணில் தான் புத்தன் பிறந்தார், இந்த மண்ணில் தான் காந்தி பிறந்தார், இந்த மண்ணில் தான் தந்தை பெரியார் பிறந்தார், இந்த மண்ணில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தார். வாழ்க்கையில் எப்பயுமே சிகரெட்டு குடிச்சதும் இல்லை, மது அடிச்சதும் இல்லை. வெள்ளக்கார மாதிரி கோட் சூட்டு மாட்டுவார், வெள்ளக்கார மாதிரி ஆங்கிலம் பேசுவார். இங்கே ரெட் ஒயின் சாப்பிட்டுருக்காரா? அவ்வளோ பெரிய மகான் பிறந்த இந்த பூமியில் இப்படி மோசமாக இருக்கேன்னு இந்தியாவில் வாழ்றதுக்கே வெக்கமாக தான் இருக்குது, அசிங்கமாக தான் இருக்குது.
இல்ல, ஒரு புறம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு Thirumavalavan சொல்றாரு. நான் நாகப்பட்டினத்துல கொடி கூட ஏத்த முடியல, மற்ற கட்சிக்காரன் கொடி ஏத்துறான், எங்கால ஏத்த முடியல அப்படின்னு வருத்தத்தை வெளிப்படுத்துறாரு. இன்னொரு சைடு வந்து திமுக வந்து முருகன் மாநாடு நடத்துறாங்க. ஆளுநர் தேர்ந்தெடுத்துல விசிகா புறக்கணித்து திமுக போய் பங்கேற்கிறாங்க. ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரோட நாணய வெளியீட்டுக்கு வர்றாரு. கலைஞர் சமாதிக்கு வந்து ராஜ்நாத் சிங் அண்ணாமலை இருக்காரு, Thirumavalavan கூப்பிடல. இப்படி தொடர்ச்சியான ஏதோ ஒரு சோகம், ஒரு கடுப்பு, ஒரு வெறுப்பு, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு திமுக கூட்டணியோட Thirumavalavan உக்கு.
எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த வெறுப்பும் இல்லை, எந்த கடுப்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் சொல்லாட இல்லையே, ரைட்டாக நல்லா தெளிவாக தான் போய்கிட்டு இருக்கு, எந்த சிக்கலும் இல்லை. தேர்தல் சம்பந்தமாக இருக்கிறப்ப பார்த்துக்கிறோம் 2026. இப்போதைக்கு எங்களால் நான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். எங்கே கள்ளக்குறிச்சியில் எவ்வளவு பேர் செத்தாங்க, எல்லாம் கள்ளச்சாரம் செத்தாங்க. அப்போ யார் பொறுப்பு? அரசாங்கம் தானே பொறுப்பு. இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னாடி சில கல்லூரிகளில் ரைடு விடுறாங்க, ஹாஸ்டலில் விடுறாங்க. பொம்பளை பிள்ளையெல்லாம் குடிச்சிருக்கு பார்த்தீங்களா? பொம்பளை பிள்ளைலாம் அதுவும் குடிப்பு இல்லை, ஏதோ போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம வாட்டுக்கு அமைதியாக இருக்கலாமா தமிழ்நாட்டில்?
நேரடியா நீங்க பேசலாமே சார், திமுக தலைமையிட்ட நேரடியா நீங்க பேசலாமே. ஒரு மாநாட்டுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு மாநாடு நடத்த போறோம், இல்ல பேசலாம்.
இது மக்கள் பிரச்சனைங்க, விடுதலை சிறுத்தைகள் பிரச்சனை இல்லை, இது மக்களுக்கான பிரச்சனை.
மாநாட்டுக்கு நீங்க வாங்கன்னு திமுக கூப்பிடலாம்ல.
நாங்க இப்ப கூப்பிடுறோம், வர சொல்லுங்க. இது மக்களுக்கான பிரச்சனை, மக்களை திரட்டி தான் பேச முடியும். ஏன் எங்க தலைவர் போய் மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்கிறாரு? வாங்கம்மா என்னம்மா ஆச்சு உங்க பிரச்சனை சொல்லுன்னு ஏன் கேட்கிறாரு? இது மக்கள் பிரச்சனைங்க. உங்களுக்கு வந்து இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நக்சல் பாரி, நக்சல் பாரின்றாங்களே, நக்சல் பாரின்ற சொல்லாடல் எப்படி உருவாச்சு? நக்சல் பாரி என்ற ஒரு இடத்தில் அந்த இருக்கின்ற நிலங்களை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அப்ப அவர்கள் போராடி வென்றெடுத்தார்கள். முதலாளிகளை, அயோக்கியர்கள், எல்லா முதலாளியும் சொல்லல, அயோக்கியத்தனம் உள்ளவர்கள், நில உடைமை துணை உள்ளவர்களை அடித்து விரட்டினார்கள் தொழிலாளர்கள். அதை நக்சல் பாரி. அப்ப இடம் வந்து முக்கியத்துவம் அளிக்கிறது. அதை போலதான் கள்ளக்குறிச்சியில செத்திருக்கேன் மக்கள். அங்கிருந்து மக்களை நாங்கள் புரட்சிக்கு அழைக்கிறோங்க. அதுக்கு மேல என்ன வேற என்னங்க உங்களுக்கு வேணும்
இல்ல இது மது ஒழிப்பு மாநாடு மாதிரி தெரியல, கூட்டணி எதிர்ப்பு மாநாடு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Tamilisai soundarrajan சொல்றாங்க.
அப்படின்னு நீங்க பேசலாங்க, அவங்க பேசலாங்க.
இல்ல Tamilisai soundarrajan சொல்றாங்க
அது அம்மா பேசு, அந்த அக்காவுக்கு ஒன்று அந்த அம்மா டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மாவே நீ என்ன சொல்றீங்க? நம்ம தண்ணி அடிக்கலாமா? உங்க பிள்ளைகள் மட்டும் நல்லா இருக்கணும், இல்லைன்னா உங்க வீட்டுக்காரர் கேளுங்க.
சார், மது ஒழிப்பு மாநாடை பத்தி யாருமே குறை சொல்லல. ஆனா வந்து நோக்கம் வந்து வேற ஏதோ ஒரு நோக்கி போகுது. அரசியல் ரீதியா ஒரு கூட்டணியை வந்து மாற்றும் முயற்சி.
இதுதாங்க தப்பு, இதுதாங்க பெரிய அயோக்கியத்தனம்ங்க. கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறேங்க. ஏங்க ஒரு மதுவை ஒழிக்கிறோம், நாங்கள் ஒரு யுத்த காலத்தில் நிற்கிறோம்னா இது எதோ பிரச்சனைங்க, அதுங்க இது என்னங்க பிரச்சனை? ஏங்க நாங்கள் கேட்டது 3 சீட்டு, 2 சீட்டு கொடுத்தா அமைதியாக வாங்கிட்டு தான் இருந்தோம். 10 சீட்டு கேட்டேன் எம்எல்ஏ, 6 சீட்டு கொடுத்தா அமைதியாக இருந்தேன். மக்களுக்காக நாட்டின் நலன் கருதி நான் கையெழுத்து போட்டேன். பூனா ஒப்பந்தத்தில் புரட்சி அம்பேத்கர் எப்படி கையெழுத்து போட்டாரோ அப்படி கையெழுத்து போட்டு சொன்னார்ல, அதை விடுங்க. தேர்தலை பற்றி கவலை இல்லைங்க.
அடுத்த முறை இதே மாதிரி 2 சீட்டு கொடுத்தா தாங்க முடியாது, இதே மாதிரி 10 சீட்டு கொடுத்தா தாங்க முடியாது, பேரத்தை வந்து அதிகரிக்கணும், அதுக்காக தான் இப்படி ஒரு முயற்சியா?
அப்படி ஒரு எண்ணமே இல்லை எங்கள்கிட்ட. எங்களுக்கு தேர்தலை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. தேர்தல் வெற்றி பெறலாம், தோல்வி விடலாம். நாங்கள் என்றைக்கும் சொல்ல அடுத்த முதல்வர் எழுச்சி தமிழர் எங்கே எங்கள் தலைவர்னு சொல்ல, நாங்களும் சொல்லல.
நீங்க தான் கோட்டையில் கொடியேற்றுவோம், அதான்
எங்களுக்கு அது வந்து கட்சியோட இளைஞருடைய நோக்கம். எங்கள் தலைவர் எங்கேயாவது ஒரு இடத்துல எடுத்து போட்டு காட்டுங்க. எங்க நான் தான் அடுத்த பிரதமர், நான் தான் அடுத்த முதல்வர் எங்கே சொன்னாரா? எங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா வருத்தப்பட்டார். ஆனா ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியல.
வந்தவன் போனவன்லாம் சொல்கிறேன், அது வேற பிரச்சனை. இளைஞரணி சொல்லுவங்க, இளைஞரணி கடமை இருக்குங்க, அரசியல் படுத்தி நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்துட வேண்டும். அப்போ நாங்கள் சொல்லுவோம் அடுத்த முதல்வர் எழுச்சி தமிழர் 2026 கூட எங்கள் தலைவர் வரலாம், அது வேற பிரச்சனை. எங்கள் கனவு, எங்கள் திட்டம்.
சரி,
ஆனால் எங்கள் தலைவர் சொன்னாரா? எங்களுக்கு எங்கள் தலைவருக்கு ஒரே நோக்கம், இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும்.
இல்ல இந்த மாநாட்டோட நோக்கம் என்னன்னா 2026 வந்து திமுக கூட்டணியில இருந்தா விசிகாவால வெற்றி பெற முடியாது அப்படின்றது Thirumavalavan க்கு தெரிஞ்சிருச்சு. அதனால ஒரு மொல்ல நகர பாக்குறாரு அப்படின்றாங்க. Jayakumar என்ன சொல்றாருன்னா, பாவம் அவர் எவ்வளவு நாள் தான் சகிச்சுட்டே இருப்பாரு, திமுக கூட்டணியில வந்து அவருக்கு இருக்க அவருக்கு பிடிக்கல, பல நேரத்துல வந்து Thirumavalavan ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நகரத்தை நோக்கிய ஒரு இதா கூட இருக்கலாம் அப்படின்னு அதிமுகவும் சொல்றாங்க.
அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம். அவங்க ஆட்சியில் வர வேண்டும் என்பதற்காக, எழுச்சி தமிழை இழுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வலையை விரிக்கலாம். சிறுத்தையில வலையில் சிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் சிறுத்தை என்றைக்குமே சிக்காது. நாங்கள் இது நடத்துவது முழுக்க முழுக்க மக்களுக்காக. நீங்கள் தயவுசெய்து அதை இதையும் போட்டு குழப்பாதீங்க. இந்த நேரத்தில் பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நல்லா தான் இருக்கிறோம், கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
சகிச்சுட்டு தான் இருக்கும்னீங்க, அப்புறம் நல்லா தான் இருக்கும்ன்றீங்க.
2020 26 சகிச்சுக்கிட்டு இருக்கணும். எதுக்காக இருக்கிறான்? இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என் கொடி ஏற்ற விட்டாங்களா? இது தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக இருக்குங்க. என் கொடி எப்பயும் ஏற்ற விடுறது இல்லைங்க. ஏன்னா எங்களை ஏற்ற விடாமல் தடுக்கிறது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விட நிர்வாக அதிகாரிகள் இருக்கின்ற தாசில்தார், கலெக்டர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க தானே செய்கிறாங்க. அதைத்தான் சொல்கிறாரு எங்கள் தலைவர். அந்த எங்கள் வழியை காட்டு. நேற்று கூட எங்களுக்கு ஒரு பிரச்சனை, கொடி ஏற்ற விட மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சிக்கல் தான் இருக்கு. நான் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்கிறேன். ரைட்டா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து கொச்சப்படுத்தாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க நாட்டின் நலன் சார்ந்து. ஏங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க? உண்மையிலே சூப்பருங்க. உங்கள் தலைவர் கட்ஸ் வேணுங்க. ஏங்க எதிர்கட்சியாக இருக்காரு எடப்பாடி, இங்கே ஒன்று பிஜேபி அப்படியா அப்படியும் பில்டப் பண்ணுறாங்க. அவங்க இதில் தான் இல்லையா? அவங்க என்ன ஒரு குஜராத்தில் பேசலாம்ல, பேசலாம்ல, இருக்குங்க இருக்குங்க.
இல்ல பிராக்டிக்கலா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதான் எல்லாருமே நீ கேள்வி எழுப்புறாங்க. குஜராத்லயுமே நீ கள்ள மது இருக்கு, பீகார்லயுமே நீ கள்ள மது இருக்கு.
அப்ப யார் அது பொறுப்பு? அரசாங்கம் தானே பொறுப்பு.
அரசாங்கம் தான் பொறுப்பு.
அப்ப ஏன் அரசாங்கத்தை அப்படி வேலை பண்றாங்க? ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண வேண்டியதானே? ஏன்னா மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதை விட போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது சட்டம் இருக்குல்ல. எங்கேயுமே வந்து எதுவுமே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய சட்டம் இருக்குல்ல. ஏன் அரசாங்கம் வந்து அந்த கல்லூரியில் அவ்வளோ இருக்கிற அளவுக்கு இப்போ என்ன பார்த்துட்டு இருந்தாங்க? கஞ்சாவை வச்சு சில பேர் பிடிக்கிறாங்க. உங்களை மாதிரி நெறியாளரை சும்மா வச்சு பிடிக்கிறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் கஞ்சா உண்மையிலே கொடுக்குற எவன் கொடுக்குறேன் எவன் குடிக்கிறான் தடுக்கணும்ல. எங்கள் தலைவர் நல்ல கேள்வி கேட்டார். 45,000 கோடி இதில் லாபம் கிடைக்குது. யாரு? ஐஏஎஸ் ஆஃபீஸரை வச்சு விற்கிறாங்க. அதில் இப்போ ஐயா அந்த மதுக்கடைக்கு இருக்குது பார்த்தீங்களா, tasmac தலைவர் என் கிளாஸ்மேட்டு தான்.
ம்.
நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது நான் பி சிவில், அவர் பி மெக்கானிக்கல். பேர் சொன்னால் நல்லா இருக்காது. அவரே இப்போ பொறுப்பில் இருக்கார். அவரே எங்கள் வருத்தத்தில் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பையன் நல்ல நல்ல நண்பர். இது மாதிரி இதெல்லாம் விரும்ப மாட்டாப்புல. ஒரு ஐபிஎஸ் படித்தால ஒரு ஐஏஎஸ் படித்தால போய் மதுவை வீங்கிங்கடா 45,000 கோடி பத்தாது 50,000 கோடிக்கு நீங்கள் உருவாக்குன்னு செய்யறது இது முட்டாள்தனமான விஷயம் இல்லையாங்க? யார் தான் கேட்கறது? எவனும் கேட்க மாட்டேன். அதான் நாங்கள் கேட்குறோம்.
இலவசங்கள் வேணாம், மது ஒழிச்சா போதும் அப்படின்றீங்க.
உறுதியா மதுவை ஒழிச்சா அவன் சம்பாதிப்பாங்க, அவன் ஒழுக்கமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. நீ உடனே வந்து கள்ளுச்சாராயம் வரும், அது வரும், இது வரும், வந்து அதையும் தடுக்கணும். தடுப்பதற்கான முயற்சி எடுக்கணும். அது அரசாங்கத்தோட கடமை. இங்க பாருங்க, ஒரு பேச்சுக்கு பேசி
இல்ல இந்த மாநாட்டோட நோக்கம் வந்து உண்மையாவே நிறைவேறக்கூடியதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் சாத்தியமா?
நிச்சயமாக நிறைவேற்றுவோம்ங்க, நிச்சயம் சாத்தியம். ஏங்க பீகார்ல இப்ப பண்ணலையா?
இங்கிட்டு கல்லும் கூடாதுங்கிறீங்க, மதுவும் கூடாதுங்கிறீங்க.
பீகார்ல இல்லைங்க, பீகார் நீங்க பாத்தீங்களா? பீகார்ல கள்ள மதுவை விட அரசாங்க மதுவை இப்ப தடுத்து விட்டார்.
பீகார்ல தான் சார் கள்ள மது இருக்குன்றேன்.
யாரு? நிதிஷ்குமார் அவர்கள். அதை பாராட்டுறான் அவர். அது உருவான பிறகு அங்கே வந்து தரவு என்ன கிடைக்குதுன்னா, அங்கே பெண்களுக்கான கொடுமை இருக்குது பார்த்தீங்களா, அது குறைஞ்சிருக்குதான். அதே மாதிரி வன்கொடுமைகள் குறைஞ்சிருக்குதான். அதே நேரத்தில் சாதிய ஆணவ படுகொலைகள் குறைஞ்சிருக்குதான். ஏன் ரவுடித்தனம் குறைஞ்சிருக்குதான். இவ்வளவு இந்த வந்து குறையுதுன்னா சிறப்பு தானே. உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு இப்போ வந்து இந்த சாதிய ஆணவ படுகொலை நடந்தது பூரா ரெக்கார்டு எங்களுக்கு இருக்குது. எவிடன்ஸ் கதிர் என் நண்பர் தான், அவர்கிட்ட ரெக்கார்டை பூரா நான் வாங்கி படித்தேன். போன வாரம் அவர் சந்தித்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கொலகார பாவி எல்லாருமே போதை தான் போட்டிருந்தாங்க. இளம் பெண்களை வந்து சுரண்டுற போதும் சரி, குழந்தைகளை சுரண்டும் போதும் சரி, இல்லை சாதி ஆணவத்தில் போய் கொலை பண்ணுறாங்க பாருங்க, எல்லாருமே போதையில் தாங்க இருக்கிறாங்க. அப்போ உங்கள் தலைவர் எடுத்து சிறப்புங்க. உங்களுக்கு தெரியுமா, புது புதிய தலைவர்கள்லாம் நிறைய பேர் வரக்கூடிய தலைவர்கள் எங்களுக்கு வந்து நிறைய பேர். அது மட்டும் இல்லை, பெண்கள், எங்கள் கட்சிக்கார பெண்கள்லாம் பொதுவான பெண்கள்லாம் வரவேற்கிறாங்க, பாராட்டுறாங்க. உங்களுக்கு அந்த மனசு வரலங்க நெறியாளருக்கு.
இல்ல tasmac கொண்டு வந்த அதிமுக அழைக்கிறாங்க, இதுக்கு மேல நாங்க என்ன சொல்றது அப்படின்றாங்க.
சும்மா ஓகே, அழைச்சோம்ல, தைரியமாக இருந்தால் உண்மையிலேயே அவர் வந்து புரட்சி தமிழ்னு ஏதோ பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அது உண்மையான புரட்சி தமிழாக இருந்தால் நாளைக்கு அறிவிக்க சொல்லுங்க அவரை. அவரை தான் நாங்கள் சொல்கிறோம்ல, நான் 2026 ஒருவேளை முதல்வர் ஆனால் நிச்சயமாக மதுவை பூரணமாக ஒழிப்பேன், எழுச்சி தமிழ் கருத்தை ஏற்று அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
சரி, 2026 மது இல்லா தமிழகம், மது விலக்கு அதிமுக கொண்டு வரேன்னு சொன்னா Vck வந்து அதிமுக கூட்டணி போயிருமா?
ம் ம் கூட்டணியை பற்றி அப்புறம் பேசுவோம், 2026 பேசுவோம். அதை நாங்கள் முடிவு பண்ண முடியாது, எங்கள் தலைவர் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அப்படி ஒரு தலைமை பண்போடு ஒரு கருத்து சொன்னால் நாங்கள் பாராட்டுவோம். விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி பாராட்டும், பரவாயில்ல புரட்சி தமிழும் பட்டம் கொடுத்தாங்கடா, சரியாக தாண்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாங்கள் பாராட்டுவோம். அதில் எந்த மாற்று கருத்து? ஏங்க இப்போ தளபதி ஸ்டாலின் எப்போங்க வர்றாரு? இப்போ அடுத்த வாரம் வர்றாருன்னு சொன்னாங்க. வந்ததுமே நேர டக்குன்னு ஏர்போர்ட்டில் இறங்கணுமே அறிவிச்சுட வேண்டியதானே. ஆமாம் பார்த்தேன், நான் அங்கே வெளிநாட்டில் இருக்கும் பொழுது எழுச்சி தமிழ் இதுமாதிரி கருத்தில் ரொம்ப வருத்தப்பட்டார், ரொம்ப ஃபீல் பண்ணார், அதுக்காக வந்து நான் படிப்படியாக நான் குறைக்கப்படணும்னு சொல்ல சொல்லுங்க. சூப்பருங்க. அப்புறம் என்ன ஏன் சொல்கிறதுல உங்களுக்கு சிக்கலா? நீங்களே சொல்லியிருக்கீங்க அவருக்கு, ஐயோ போதை இல்லாமல் இருக்க முடியாது, பயலுக்கு புறம் போதையில் இருக்கிறாங்க. ஒரு வடிவேல் கதை மாதிரி ஒரு ஃபுல் அடிச்சுமே ஆப்படிக்கணும், ஆப்படிச்சும் கோட்டை அடிக்கணும், அடுத்து ஒரு கட்டிங் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. பூர்ணமாக மது ஒழிக்கணுங்க, போதை ஒழிக்கணுங்க.
சரி, நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நான் கேட்கறது இல்ல வாழ்த்துக்கள் தான், நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
அதை முன்னாடி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, அழுத்தமாக சொல்லுங்க. ம்
நான் கேட்கறது தொடர்ச்சியா வந்து திமுக எதிர்ப்பு விஷயத்துல வந்து Thirumavalavan ஆர்வம் காட்டிட்டே இருக்காரு. vijay வந்து ஒரு சைடு அன்பு இளவல்னு வாழ்த்துறாரு, அவர் வந்து திமுக எதிராக வந்து கட்சி தொடங்குறாரு அப்படின்னு சொல்ல போறேன் இல்லை, vijay வந்து வாழ்த்துறாரு. இதே போல வந்து நாங்களும் வந்து பாமக கூப்பிட்டு ஒரு மாநாடு போட்டா Thirumavalavan சும்மா இருப்பாரா அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னு திமுக காரங்க கேட்கறாங்க சார் சோசியல் மீடியால.
யார் கேட்டா? போட்டால் நல்லா போடட்டுமே, நல்லா போடட்டும். நாங்கள் நம்ம தடுத்துக்கிட்டா இருக்கிற இடையில போய் போட்டால் சூப்பர் தான் போடட்டும். இங்கே பாருங்க, vijay என்பவர் ஒரு நல்ல நடிகர், நல்ல டான்ஸ் ஆடுவார். அவர் வந்து இன்னைக்கு வந்து நான் அரசியல் ஆரம்பிக்க போறேன்னு வர்றாரு. அவருக்கு வந்து பல இடைஞ்சல்களை கொடுக்குறாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது தப்பு.
யார் கொடுக்குறா?
யாராவது கொடுக்குறாங்க, அவன் யாருக்கும் தெரியாது பாருங்க, யாருக்குமே தெரியாது.
யார் கொடுக்குறா சொல்லுங்க.
இப்போ அதுவும் முடிஞ்சு போச்சு.
இல்ல சொல்லுங்க, நீங்க உங்க வாயிலே சொல்லுங்க.
இல்லை அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ மாநாடுக்கு டேட்டு அறிவிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். அது இடமும் முடிவாயிருச்சு கேள்விப்பட்டேன்.
திமுக பயப்படுது vijay பார்த்து அப்படியா?
ரைட்டா? அப்போல்லாம் யாரை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க. அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் மக்களுக்காக வர்றாரு. இன்னைக்கு கூட அவர் உடனே நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 200 கோடி 300 கோடின்னு அவருக்கு சம்பளம்ன்றாங்க. இப்போ ஓடி அதெல்லாம் விட்டுவிட்டு வர்றாருன்னா அப்போ ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வருவார், நாங்கள் நம்புகிறோம். ரெண்டாவது வந்து அவர் என்ன சொன்னார், தந்தை பெரியாரை படியுங்கள், அதே புரட்சியர் அம்பேத்கர் படிக்கினார். அவர் படித்தாரா படிக்கலான்னு தெரியல, வர்ற இளைஞர்களை படிக்கின்றார். ஓகே, நல்லா தான் சொல்கிறாருப்பா, பரவாயில்லப்பா, பாராட்டுவோம்ப்பா அப்படின்னு நாங்கள் வரவேற்கிறோம். அதனால் வந்து அதற்கு இதுக்கு நீங்கள் முடிச்சு போடக்கூடாது.
இல்ல vijay திமுக வாழ்த்து சொல்ல மாட்டாரு, Vck மட்டும் வாழ்த்து சொல்றாரு.
ம்
Thirumavalavan விஜயும் பரஸ்பரம் பரஸ்பரம் பிறந்தநாள் வாழ்த்த, சரி சீமானுக்கு சொல்லட்டான்.
சீமானுக்கும் வாழ்த்து தெரிவிச்சார், சீமானுக்கும் வாழ்த்து தெரிவிச்சாருங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க.
விஜயும் Thirumavalavan பரஸ்பரம் பிறந்தநாள் வாழ்த்தை வந்து பரிமாறிக்கிறாங்க. Thirumavalavan வந்து அன்பு இளவல் அப்படிங்கிறாரு. ஆனா திமுக வந்து vijay எதிரியா பாக்குது ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து இப்ப Vck வந்து திமுக கூட்டணியில இருந்துகிட்டு அதிமுக அழைக்குது. நாங்க வந்து Vck கூட்டணியில வச்சுக்கிட்டே பாமக இன்னொரு மாநாட்டுக்கு அழைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க.
இங்கே பாருங்க, அதாவது நல்ல எண்ணத்தில் வர்றதை நீங்கள் கொச்சப்படுத்தாதீங்க. நான் ஓப்பனாக பேசுவோம். இப்போ அண்ணன் சீமானுக்கு வந்து மது ஒழிப்பில் தெளிவாக இருக்கார்ல, அவர் இப்போ போராடிக்கிட்டு இருக்கார்ல, அதே மாதிரி vijay வந்து நிச்சயமாக கட்சி ஆரம்பிக்க போகிறார். அவருக்கு அதில் வந்து மாற்று கருத்து இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த அம்மையாரே வந்து படிப்படியாக குறைக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இறந்து போயிட்டாங்க சடனாக, என்னன்னு தெரியல. அந்த அம்மையார் குறைச்சாங்க, நான் இருக்கா படிப்படியாக குறைக்கிறேன், வெறும் வாய் சவுடாக இல்லாமல்
இந்த ஆட்சி 500 குறைச்சாங்க சார். திமுக வந்த உடனே 500 கடைகளை குறைச்சாங்களே,
குறைச்சிருக்கிறாங்களா? அப்போ தொடர்ந்து செயல்படுத்துங்க, நல்ல விஷயம் தானே. எல்லாரும் வாய் சவுடால சூப்பர்ன்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க.
அதை கேட்கலாம், நீங்க கேட்கலாம், ஒரு 500 கடை குறைங்க அப்படின்னு கேட்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு அதிமுக கூப்பிட்டு ஒரு மாநாடு போட போறேன் அப்படின்னா அது புதிய புதிய கூட்டணிக்கான முயற்சி அப்படி தானே பார்ப்பாங்க அரசியல்ல.
ம் இன்னும் திருப்பி சொல்கிறவங்க, எங்கள் தலைவர் அங்கே திட்டமிட்டு எங்களுடைய அந்த இதில் எங்கள் டாக்குமெண்ட்ஸ்லேயே உயர்நிலைக்குள்ள அப்படிலாம் பேசவே இல்லை. உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் கேள்வி கேட்கும் பொழுது அக்கா அழைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை அப்படி சொன்னேன். நீ திருப்பி வர போட்டு கூட பாருங்கள். திட்டமிட்டு இந்தந்த கட்சியெல்லாம் கூப்பிடணும், இவங்களை கூப்பிடணும், லெட்டர் கிட்ட கொடுத்தோமா, ஏ அன்பு அப்படின்னு சொல்ல இல்லை.
இல்ல, அரசியல்ல ஒவ்வொரு வார்த்தையும் வந்து நல்லா கவனிக்கப்பட வேண்டியது.
ம் ம்
அதாவது 2011 வந்து அதிமுக இருந்து திமுக கூட்டணிக்கு ஒரே ஒரு கல்யாண பத்திரிகையை வச்சு கொண்டு போய் காரணம் காமிச்சு Ramadoss வந்து கூட்டணி மாறினார் அப்படின்னு நீங்க தான் விமர்சிக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப காரணம் இல்லாம வந்து Thirumavalavan வார்த்தையை வந்து உதிர்க்க போறது இல்ல.
சூப்பர் சூப்பர். நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க. அதாவது Ramadoss ஐயா அவர்கள் வேணும்னா அப்படி மாறலாம். அவர் டைலாக் பேசுவார், பார் உள்ள வர எந்த பார் அந்த பார்னு சொல்லிட்டு கூட திருப்பி அவங்கள்ட்ட கூட்டணி வைப்பார். நான் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்த என் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம்லாம் சொன்ன டைலாக் தான். கடைசியில் போய் அவர் சேர்ந்தார். நாங்கள் எந்த காலத்திலையும் அப்படி பேசலை.
சாகும் வரை திமுக கூட்டணி தான் அப்படின்னு சத்தியம் பண்ண போறீங்களா?
எப்படி நாங்களா அப்படி எங்கேயும் பண்ணியிருக்கோமா?
இல்ல கேட்கிறேன்.
இல்லை அப்படி பண்ணியிருக்கோமா?
பாமக குறை சொல்றீங்களே,
இல்லை எப்படி நாங்கள் எங்கேயும் பண்ணியிருக்கோமா? அது மாதிரி சொல்லுங்களேன். அப்படிலாம் இல்லை, இல்லை எதுவுமே இல்லை. இல்லை ஏற்கனவே நாங்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லையா? அப்புறம் திருப்பி நாங்கள் இப்போ இவ்வளோ நாள் இங்கே பயணிக்கவில்லையா? ஆனால் நாங்கள் அப்போல்லாம் யாருக்கும் இல்லை. எங்களுக்கு கொள்கை கோட்பாடு தான் முக்கியம். அந்த கொள்கை சார்ந்து தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். அந்த கொள்கையில் மற்ற கட்சிகளை விட திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக இருக்கிறது, சமூக நீதிக்காக போராடுகிறது. அப்போ எங்கள் மாபெரும் இந்த கோட்பாட்டு யுத்தத்தில் ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறோம். இதுதான் உண்மை. இதுக்கு மேலே வேற என்ன சொல்கிறது?
இல்ல வெளில இருந்து பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, Vck வந்து அப்படியே பைய பைய நகரும்னு நினைக்குது, சடனா வந்தா ஏதோ ஒரு நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருக்கு, ஒரு வேவ் வர்றப்ப அப்படியே வெளில வந்துடும்னு நினைக்குது.
பிரதர் நீங்கள் அதெல்லாம் விடுங்க பிரதர் நீங்கள் நான் அங்கே போகிறோமா இங்கே போகிறோம்ன்றலாம் அப்புறம் பேசுவோம். நான் கேட்குறது ஒரே சிம்பிள் கொஸ்டின். இப்போ தமிழகத்தில் போதையினால் மக்கள் பாதிக்கிறாங்களா பாதிக்கல? இவ்வளோ நீ கேட்டீங்க, பாதிக்கிறாங்களே.
பாதிக்கிறாங்க.
அதனால் கள்ளச்சாராயத்திலும் பாதிக்கிறாங்களே, போதை வஸ்துக்கள் யார் இந்த ட்ரக்ஸு அதுலேயும் பாதிக்கிறாங்களே. அப்போ இதெல்லாம் பாதிக்கிற அளவுக்கு அமைதியாக இருப்பது இல்லை கண்டுக்கிறாமல் இருப்பது அரசாங்கத்தின் குற்றம் இல்லையா? அப்போ அதை வந்து கேட்காம இருக்க முடியாது. கூட்டணி இருக்கிறோம்ன்ற ஒரே காரணத்துக்காக வாய் அடைச்சிட்டு அமைதியாக இருக்க சொல்கிறீங்களா? விடுதலை சிறுத்தைகள் அப்படிலாம் இருக்க முடியாது. கரெக்டாக யாராக இருந்தாலும் நாங்கள் கேட்போமுங்க. கேட்குறது எங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. இந்த நாடு எங்கள் நாடுங்க, புரட்சி அம்பேத்கர் உருவாக்கிய சட்ட அமைப்புங்க, புத்தன் வாழ்ந்த பூமிங்க. அதனால இந்தியாவில் வந்து மதுவெல்லாம் ஒழிப்போம்ங்க.
சரி, கேட்கறதுனால பிரச்சனை வந்துச்சுன்னா, முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா?
இங்கே பாருங்க, எங்கள் தலைவர் வந்து எதையும் யோசிக்காமல் எதையும் பேசக்கூடிய ஆள் இல்லை. அவர் எல்லாத்தையும் சிந்தித்து முறையாக செயல்படக்கூடியவர். அது மனித நேயத்தோடு செயல்படக்கூடியவர். சரிங்களா? அப்போ அவர் எல்லாம் யோசிக்காமல் செய்ய மாட்டார். நாங்கள் என்ன நம்புகிறோம்னா, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. என்ன நம்புகிறோம்னா, அவர் வெளிநாட்டிலேருந்து இறங்கினதுமே ஏர்போர்ட்லேயே அறிவிக்க போகிறார், 2026க்கு முன்னால் மதுக்கடையை நான் இழுத்து மூடுவேன், tasmac ஐ அப்படின்னு. சிறப்பு தானே? அப்போ வாங்க பேட்டிக்கு வாங்க, சிறப்பு தானேங்க. ஏன் அப்படி நடக்கக்கூடாது? நடக்காதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? நடக்கலாமுங்க, நிச்சயம் நம்புகிறேன். பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.